அன்பார்ந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் காணப்போவது இந்த வார ராசி பலன்கள். நமது வாழ்க்கையில் நடைபெறும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எச்சரிக்கைகள் ஆகியவற்றை அறிந்து கொண்டு நல்லதை ஏற்று கவனமாக நடந்து கொள்ள இந்த ராசி பலன்கள் உதவியாக இருக்கும். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி. இந்த வாரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாரம். வேலை தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பொறுமையுடன் நடந்தால் சரியாகும். செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். அதனால் பண விஷயத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தில் சோர்வு ஏற்படலாம். ஓய்வு அவசியம். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்ல முன்னேற்றம் தரும் வாரம். பணவரவு சீராக இருக்கும். தொழில் செய்வோருக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். திருமண பேச்சுகள் நல்ல முறையில் அமையும். நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்கும். மிதுன ராசி. இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்கள் எடுத்த முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். அவசர முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். வேலையிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பேச்சில் நிதானம் அவசியம். சகோதரர்களுடன் உறவு மேம்படும். பயண வாய்ப்புகள் இருக்கலாம். மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் உதவும். கடக ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி தரும் வாரம். குடும்ப ஆதரவு முழுமையாக கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் தீர்வு காணும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் சிறிய கவனக்குறைவு கூடாது. சிம்மராசி. இந்த வாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு தலைமை திறன் வெளிப்படும். வேலை மற்றும் தொழிலில் பெயரும் புகழும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. கண் மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளில் கவனம் தேவை. கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பொறுமை முக்கியம். வேலையிடத்தில் சிறிய தடைகள் ஏற்படலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பண விஷயங்களில் சிக்கனம் அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு மன அமைதியை தரும். துலாம் ராசி. இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் தரும் வாரம். கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். வேலை தேடுவோருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கை தேவைப்படும் வாரம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் ரகசியங்களை பகிர வேண்டாம். பண விஷயங்களில் கவனம் தேவை. வேலையிடத்தில் பொறாமை உள்ளவர்கள் இருக்கலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தனுசு ராசி. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கல்வி மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
மகர ராசி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உழைப்புக்கு பலன் கிடைக்கும் வாரம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேறும். பண வரவு அதிகரிக்கும். தொழிலில் நிலையான வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மூட்டு வலி அல்லது முதுகு வலி போன்றவற்றில் கவனம் தேவை. கும்ப ராசி இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும். நண்பர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். சமூக மதிப்பு உயரும். தொழிலில் புதிய மாற்றங்கள் வரலாம். பண விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சமாளிக்க முடியும். மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் தரும் வாரம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வேலை தொடர்பாக நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். நிறைவாக இந்த ராசி பலன்கள் வழிகாட்டுதலுக்காக மட்டுமே. நல்ல எண்ணம், நல்ல செயல், நம்பிக்கை இவை மூன்றும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் இனிய வாரம் அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.